புடைவை கிழிந்தது போயிற்று வாழ்க்கை, அடையப்பட்டார்களும் அன்பிலர் ஆனார். கொலையில்லை கோளில்லை கொண்டாட்டமில்லை, நடையில்லை நாட்டில் இயங்குகின்றார்கட்கே. புடைவை கிழிந்து விட்டது, அதைப் போலவே வாழ்க்கையும் வறுமை உற்றது. செல்வம் இருந்தபோது தேடி வந்தடைந்த உறவினர்களும் அன்பில்லாத அயலார்கள் ஆகி விலகிவிட்டனர். கொடுத்து உதவுபவர்கள் யாரும் இல்லை. நல்ல நாள் விழாக்கள் இல்லை, மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் இல்லை. இப்படியாக வறுமை வயப்பட்டு வாடும் ஒரு நாட்டில் நல்ல நடத்தை கூட இல்லை. இருப்பவரும் நடைப்பிணமாக நடமாடுகின்றனர். Worn to rags and tattered the life, kith and kin dear no more, with no love lost, nothing to give nor accept, no pomp, no glory, no conduct in the state, the beings roamed about like automatons. தேடுங்கள் அருட்செல்வத்தை, பேய்க்குத் தூர்ப்பான் புலரி புலருதென்று அக்குழி தூர்க்கும் அரும்பண்டம் தேடுவீர். எக்குழி தூர்த்தும் இறைவனை ஏத்துமின் அக்குழி தூறும் அழுக்கற்ற போதே. சூரியன் உதித்து காலை பொழுது விடிந்ததுமே வயிற்றுப் பசியை அடைக்க அடக்க அரிய பொருட்செல்வத்தை தேடுவீர்கள். எந்த குழியை நிரப்பினாலும் இறைவன் புகழை மறவாது போற்றுங்கள். போற்றினால் மன அழுக்கு அகலும். அழுக்ககன்றால் பிறவிக் குழி தானே மூடிடும். Seek the treasure of grace. They seek the false pit of hunger and work their heads off. Seek the unending treasure house of God deep within. Seek the grace of God to clean the mind of mire. Seek Him to get away from falling into the birth pit. பசிக்கு உணவு பரமன் அருள். கற்குழி தூரக் கனமும் தேடுவர். அக்குழி தூர்க்கை யாவர்க்கும் அரியது. அக்குழி தூர்க்கும் அறிவை அறிந்தபின் அக்குழி தூறும் அழுக்கற்றவாறே. வயிறாகிய வலிமையான குழிக்குள் பசி ஏற்படுகின்றது. இந்த பசியை அடக்க உலக மக்களே, நீங்கள் பொன்னை தேடுவீர். அந்த குழியை அடக்குவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ஓயாது பசித்து கொண்டே இருக்கும், உண்ண உண்ண குறையாது. எனவே அந்த குழியை தூர்க்கும் அறிவை தரும் இறைவனை நினைத்து துதியுங்கள். துதித்தால் அக்குழி அடைபடும்.
பிறவித் துயர்க்கான காரணமான வினையும் போவதால். To fill up the stomach pit they worked, alas did they realize the difficulty in filling up the stomach pit. Once they know the trick behind, the stomach pit gets filled up like the bird pit. தொடர்ந்தேழும் சுற்றம் வினையின் தீய கடந்ததோர் ஆவி கழிவதன் முன்னே உடந்தொரு காலத்து உணர்விளக்கேற்றி தொடர்ந்து நின்று அவ்வழி தூர்க்கலும் ஆமே. உயிரைத் தொடர்ந்து பிறவிதோறும் வரும் சுற்றங்கள் பற்றி வரும் வினைப்பயன்களை விட தீய தீமையானவை. எனவே வாழ்நாள் கழிந்து உயிர் உடலை விட்டு பிரிந்து போவதற்கு முன்பதாகவே உலகப் பற்றுகளில் இருந்து விடுபட்டு உள்ளத்தில் ஞான விளக்கேற்றி நாதனை இடைவிடாது வழிபட்டால் பசிப்பிணியையும் போக்கலாம். Continuous the birth cycle be surrounded by karma. Continuous be the prayer to the cosmic leader. Continuous be the illusory effect though. The being gets emancipation due to the continuous grace by the Supreme. அறுத்தன ஆறினும் ஆன் இனம் மேவி அறுத்தனர் ஐவரும் எண்ணிலி துன்பம் உறுத்தன வல்வினை ஒன்றல்ல வாழ்வை வெறுத்தனன் ஈசனை வேண்டி நின்றானே. ஆறினும் என்பதற்கு ஆறு விதமான வழிகள் இங்கே சொல்கிறார் திருமூலர். வண்ணம், பதம், மந்திரம், தத்துவம், கலை, புவனம் ஆகிய வழிகள் வழியாகவும் ஆன்மாக்கள் வினைகளை பெருக்கின. பொறிகள் ஐந்தின் வழியாகவும் அளவிட முடியாத துன்பத்தை அடைந்தன. ஒன்றிரண்டல்ல, பல வல்வினைகள் வந்து வாழ்வை வருத்தின. இத்தனை வழிகளிலும் வதைபட்டு வாழ்க்கையை வெறுத்த மனிதன் வேறு வழி காண இயலாது இதிலிருந்து மீள இறைவனை வேண்டித் தொழுதான். Troubled him the six concepts, destroyed him the five senses, endless be the hurdles, harried him the karmic effect not one. Frustrated became he, thus crying to the ultimate power.